வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு மணிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றத பற்றி பேச போகிறேன். முதல்ல நான் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஓகே, நான் வந்து two thousand last year last year ஏப்ரலில் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி குட் பண்ணேன் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்ததுனால. ஓகே, என்னால் அதை சாப்பிட முடியல. ஏன்னா ஸோ எல்லா பார்க்குற எல்லாமே நம்ம தான் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம எப்படி நம்மளே அடித்து சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு சாப்பிடாம விட்டுட்டேன். நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆல்மோஸ்ட் ஒன் இயர். இந்த நவம்பரில் வந்து I had a surgery, hernia surgery. Okay, so surgery பண்ணதுக்கப்புறம் டாக்டர் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு உங்கள் பாடி வந்து சுத்தமாக ஃபேட்டே இல்லை. ஓகே, அதுதான் மெயின் ரீசன் இந்த ஹேர்னியாவுக்கு. It's better you eat good, நல்லா சாப்பிடுங்க, நிறைய ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, நிறைய ஃபேட் இருக்கிற விஷயமா சாப்பிடுங்க நீங்கள் அப்படின்னு சொன்னார். ஓகே, ஸோ நான்வெஜ் சாப்பிட்டா பெட்டர்ன்ற மாதிரி சொன்னார் அவர். நிறைய எக் எடுத்துக்கோங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்லன்னா நீங்கள் நிறைய எக் எடுங்க, நிறைய ஃபேட் இருக்க ஐட்டமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமாவும் நான் ஒரு ஆல்மோஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு சாப்பிடல நான்வெஜ். ஓகே, வெயிட் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபைவ் கேஜிஸ் ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் அண்டர் வெயிட் இருந்தேன், ஃபைவ் கேஜி ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஓகே, எனக்கு I felt எனர்ஜிலெஸ். ஓகே, கொஞ்சம் இதெல்லாமே என் மைண்ட் பண்ண வேலை தான் அப்படின்றது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. Okay, plus body weight reduce ஆனோடனே என்னோட என்னோடய ப்ரொஃபஷ்னல் லைஃப் இருக்கு இல்லையா? ஓகே, நான் ஆல்ரெடி பார்க்க ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். மார்ஷியல் ஆர்ட் டீச்சராக இருந்துட்டு இவ்வளோ ஒல்லியாக இருக்கிறதுன்றதே நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓகே, புதுசாக வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை பார்த்தா ஒரு மாஸ்டராகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, சும்மாவே அப்படி தான். இன்னும் அஞ்சு கிலோ கம்மியாச்சுன்னா எப்படி இருப்பேன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. ஓகே, எனக்கு தெரியும் நான் சாப்பிடக்கூடாது, பாவம் அப்படின்ட்டு தெரியும். ஆனால் மைண்ட் என்ன பண்ணிச்சு, புஷ் பண்ணி புஷ் பண்ணி, இல்லை இல்லை உன் உடம்பு தான் முக்கியம், நீ உயிரோடு இருந்தால் தான் நீ ஏன் ஸ்பிரிச்சுவாலிட்டியே பண்ண முடியும், நீ உயிரோடு இல்லை உயிரோடே இல்லைன்னா எப்படி நீ ஸ்பிரிச்சுவாலிட்டி பண்ண முடியும், எப்படி நீ கடவுளில் அடைய முடியும் அப்படின்லாம் வந்து என்ன கன்வெர்ட் பண்ணிடுச்சு. என்ன ஐ வாஷ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ரெண்டு மாதமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பட் அதுக்கு முன்னாடி இருந்த மைண்ட் மென்டல் ஸ்டேட்க்கும் அது சாப்பிட ஆரம்பித்தோடனே இருந்த மென்டல் ஸ்டேட்க்கும் totally different. Okay, I still நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருந்தேன் அதுக்கப்புறமாவும். ஆனால் கம்மியாயிடுச்சு. அதான் என்ன விஷயம்னா ஆன்மீகம் ஆன்மீகம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. அதாவது கோயில் போகிறது கம்மியாயிடுச்சு, காலையில் எழுந்து சந்தியாவந்தனம் பண் பண்ணுறது ஸ்டாப் ஆகிடுச்சு, கொஞ்சம் தூங்கணும் போல் நிறைய தோண ஆரம்பிச்சிச்சு, வேர்ல்ட்லி லைஃப்பில் நிறைய இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டேன்.
ஆன்மீகம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. ஸ்ட்ரெஸ் நிறையா, ஸ்ட்ரெஸ் இல்லை, I mean peace of mind கம்மியாயிடுச்சு. ஒரு டெய்லியும் கிராட்டிடியூட் எழுதுவேன். அது எழுதும்போது பர்ஃபெக்டாக இருக்கும் என்னோடய மைண்டு. முன்னாடி டூ மந்த்ஸ் முன்னாடி வரைக்கும் எழுத ஆரம்பிச்சுன்னா முடிக்கிற வரைக்கும் மைண்டில் கரெக்டாக ஓடிட்டே இருக்கும் தாட்ஸ். ஓகே, இதுக்கெலாம் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டே இருப்பேன். பட் அதுக்கப்புறமா உட்காந்து எழுத ஆரம்பித்தா மைண்ட் ஒரு இடத்துல நிற்கல. அந்த எழுதும்போது மட்டும் சொல்ல, எப்பவுமே சொல்கிறேன், மைண்டு கரெக்டாக ஃபோக்கஸ்டாக இல்லை. ஸோ நான்வெஜ் சாப்பிட்டா அது எப்படி எஃபெக்ட் ஆகுன்றது இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, சரியா? ஸோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஸ்பிரிச்சுவாலிட்டியை கரெக்டாக பண்ண முடியாது. ஓகே, எதோ ஏன்னா தானமோ பண்ணுறவங்க, பேருக்கு பண்ணுறவங்கலாம் ஓகே, நான்வெஜ் சாப்பிட்டுட்டே கூட நீங்கள் பண்ணலாம். சும்மா கோயிலுக்கு போகிறவங்க, அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னன்னு தெரியாமல் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து that's okay, you they can eat non veg and they can also do the I mean ஆன்மீகம், அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீகம். பட் ரியல் ஆன்மீகம் அப்படின்னா please don't eat non veg. Okay, அடுத்த உயிரை கொல்றதுன்றது அடுத்த விஷயம். ஓகே, நேச்சுரலாக அப்படி தான் படைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்று அடிச்சு தான் இன்னொன்று சாப்பிட்ற மாதிரி இருக்குது. Non veg, veg, even veg சாப்பிட்றதும் வந்து கில்லிங் தான். Okay, veg vegetarian non vegetarian ரெண்டு விஷயம் தனியாக கிடையாது. ஆனால் it affects your mental state. Okay, இது தப்பு, கெ கரெக்டு கரெக்டு இது கெட்டது, இது தவறு, இது வந்து பேட் கர்மா குட் கர்மான்னு நான் பேச வரல. ஏன்னா அதை பற்றி நான் எனக்கு எக்ஸ் கரெக்டாகவும் சொல்ல முடியல. ஏன்னா நான்வெஜ் வெஜ் ரெண்டுமே கிடையாது, ஒன் டிஃப்ரெண்ட் கிடையாது. நீ ஒரு செடியோட இலையை சும்மா கிள்னாலும் அது வந்து கில்லிங் தான். ஓகே, ஸோ நீங்கள் கீரையை பிச்சு பிடுங்கி சாப்பிட்றீங்க, ஃப்ரூட்ஸை பிடுங்கி சாப்பிட்றீங்க, வெஜிடேரியன் பிடுங்கி சாப்பிட்றீங்க, ஓகே, அதுவும் கில்லிங் தான். பட் அது that is not affecting your mind, that won't affect your mind. That sattvic food, அதான் சாத்விக் ஃபுட், ரஜசிக் ஃபுட், தமசிக் ஃபுட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நான்வெஜ்ன்றது தமசிக் ஃபுட். ஓகே, அதை சாப்பிட்டா you cannot do spirituality properly. Okay, you may you may do it, but you will not do as the vegetarian. Okay, vegetarian சாப்பிடும்போது பண்ணுற அளவுக்கு ஃபோக்கஸ், மைண்ட் ஃபோக்கஸோ கிளாரிட்டியோ இருக்காது. அது வந்து கன்ஃபார்ம். ஏன்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என்னோடய இது சேனலில் நான் அனுபவித்து, நான் தப்பு பண்ண அனுபவித்து, ஓகே, அதை கரெக்ட் பண்ணிக்கின விஷயமா தான் இருக்கும். ஓகே, ஸோ இதுவும் அப்படி தான். ஓகே, ஏப்ரல் லாஸ்ட் இயர் ஏப்ரல்லேருந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் நான் சாப்பிடல. ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் எயிட் மந்த்ஸ் சாப்பிடல. Eight months I felt very good. Family problem அந்த மாதிரிலாம் இருக்க தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம் அந்த நான்வெஜ் சாப்பிடாம மட்டும் போயிடாது. அது ஆன்மீகம்ல இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியும். ஆனால் இந்த ஆன்மீகத்தில் கரெக்டாக இருக்கிறதுக்கு, மென்டல் கிளாரிட்டி இருக்கிறதுக்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்டா இருக்காது அப்படின்றது எனக்கு இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே சாப்பிட ஆரம்பித்தோன்னே எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். நம்ம அது அடுத்த உயிரை கில் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து யோசிக்கிறது ஓகே.
மெயினாக நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, ஆன்மீகத்தில் இருக்கணும், டீப்பாக ஆன்மீகத்துக்கு போகணுன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது தமசிக் ஃபுட், இது rajasic food, I mean tamasic food and sattvic ஃபுட்டுன்னு மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரஜசிக் ஃபுட் கூட சில இதெல்லாம் இருக்கும். ஓகே, ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை கில் இதை நம்ம சாவடிக்கிறோம், இதை நஷ்டப்பட்டு சாவடிக்கல அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம சாவை தான் அடித்து சாப்பிட்றோம். ஓகே, அது வெஜிடபிளாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும். ஓகே, ஸோ இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எதை சாப்பிட்டா நம்ம ஆன்மீகத்துக்கு நல்ல, ஆன்மீக வாழ்க்கைக்கு நல்லதுன்னு பார்த்து சாப்பிட்டா போதும். இது சாப்பிட்டா கர்மா, பேட் கர்மாவா குட் கர்மாவான்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா எது எது கில் பண்ணாலுமே வந்து அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு, வெஜிடேரியனோ இதுவோ. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு உயிர் இன்னொரு உயிர் அடித்து சாப்பிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கு இது வரைக்கும். ஸோ அது அப் அந்த வழியில் உங்கள் உங்கள் வந்து வேர்ல்ட்லி லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா it may be not தப்புன்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒன்று ஒன்று தான். ஆனால் அதுக்காக ஆப்ஷன் இருக்கும்போது அதை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, வெஜிடபிள் கிடைக்குது, ஃப்ரூட்ஸ் கிடைக்குது அப்படின்னும் போது அதை அதை மீறி நான் நான்வெஜ் தான் சாப்பிட்டே ஆகணும், அப்படி சாப்பிட்டா தான் வாழ்க்கையே இருக்குது அப்படின்னு கிடையாது. கிடைக்கவே இல்லை, வெஜிடபிளே கிடைக்கல, வெஜிடேரியன் கிடைக்கல, நான்வெஜ் தான் கிடைக்குது அப்படின்னா அப்போது நீங்கள் நான்வெஜ்ஜை சூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் முடிஞ்ச அளவுக்கு கிடைக்குதுன்றப்போ you have to search for the vegetarian food. Okay, mind clarity நல்லாயிருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்குன்னு இல்லாமல் சும்மாவே நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் மென்டல் யூஸ் பண்ணுற, மைண்ட் யூஸ் பண்ணி ஒரு உங்கள் ஜாப்பை பண்ணுறீங்க, இல்லை ப்ரொ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்னா உங்கள் மைண்ட் கிளாரிட்டி நல்லா இருக்கணும். ஓகே, அப்படின்னா better to eat vegetarian and also practicing the spirituality is very important. Okay, so அதுதான். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.